ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய சனி பெயர்ச்சி 2025 மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி ஆகுது. இந்த சனி பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் கோடீஸ்வர யோகம் உண்டு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது சனி பெயர்ச்சி அப்படி வந்துட்டாலே நிறைய பேர் பயப்படுறது தான் நம்ம கண்கூடாக பார்க்குறோம். ஏன்னா சனி பெயர்ச்சி அப்படின்னு சொன்னாலே இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே நம்ம பயப்படுறது தான் வழக்கமாக இருக்குது. ஆனால் யதார்த்தம் என்ன அப்படின்னா, பயப்படுறது மட்டும் இல்லை, எல்லா கிரகமுமே நல்லதும் பண்ணும், தீயதும் பண்ணும். சனியும் அதே மாதிரி தான், தீய கிரகம் கிடையாது. சனியை பொறுத்த வரைக்கும் எல்லா ஜாதகத்துலேயும் நீங்கள் 12 லக்னத்தில் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, சனி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஆதிபத்தியமாவது இருக்கும். அதாவது எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் 2 வீடு சனியோட வீடு, இந்த மகரம் கும்பம். ஸோ இது ரெண்டுமே சனியோட வீடு. ஒருத்தருக்கு வந்து கெட்ட ஆதிபத்தியம் இருந்தால் கூட நல்ல ஆதிபத்தியமும் இருக்கும். ஸோ அது ஒவ்வொருத்தர் ஜாதகத்தில் பார்க்கும்போது தெரியும். ஸோ அந்த மாதிரி சனி பகவான் வந்து எல்லாருக்கும் கெடுதல் மட்டும் இல்லை, நல்லதும் பண்ணுவார். ஸோ அது இப்போ 2025 மார்ச் மாதம் சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா இப்போ சனி வந்து எங்கே போகிறார் அப்படின்னா மீனத்துக்கு போகிறார். கும்பத்துலேருந்து மீனத்துக்கு போய் மீன ராசியில் அடுத்த 2.5 வருஷம் இருப்பார். ஸோ இந்த சனி பெயர்ச்சி வந்து நிறைய பேர் வாழ்க்கையில் பல மாற்றங்கள், சில பேருக்கு வந்து ரொம்ப நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தும். அது யாருக்கு ஃபினான்ஷியலி வந்து யாருக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். முதல்ல இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சனி வந்து மீனத்துக்கு போகிறதே ஒரு நல்ல விஷயம். என்னென்னா காலபுருஷனுக்கே அது வந்து விரயபாவம். சனியோட தத்துவம் என்ன அப்படின்னா, தான் இருக்கக்கூடிய வீட்டை வளர்த்துட்டு பார்க்கக்கூடிய வீட்டை வந்து குறைக்கும். ஸோ அதுதான் சனியோட தத்துவம். ஸோ மீனத்துலேருந்து காலபுருஷனுடைய 6ஆம் வீடை பார்க்கும். ஸோ அதனால் என்ன அப்படின்னா, பல பேருக்கு இந்த சனி பெயர்ச்சி ஆன உடனே பார்த்திங்கன்னா பெரிய கடனில் மூழ்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்கும். சீக்கிரம் கடன் அடையிறதுக்கு வாய்ப்புகள் பிறக்கும். அதே மாதிரி உடல் நலக்குறைவு, நான் நிறைய பேருக்கு உடம்பே சரியில்லைங்க, ரொம்ப வருஷமாக வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க, ஒன்றும் சரியாக மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் ஏதாவது ட்ரீட்மெண்ட் வந்து நல்லா கேட்டு சீக்கிரம் உடல்நிலை சரியாகும். ஸோ இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் எல்லாம் வந்து பல பேர் வாழ்க்கையில் கண்கூடாக பார்க்கலாம் இனிமேட்டு. ஸோ இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம், சனியால் வரக்கூடிய நல்ல விஷயம். ஸோ ஃபினான்ஷியலி கோடீஸ்வர யோகம் அடுத்த 2.5 வருஷத்துக்கு யாருக்கு இருக்க போகுது, இந்த சனி பகவான் யாருக்கெல்லாம் தரப்போகிறார் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு முதன்மையான பலன்களை கொடுப்பார். ஏன்னா ரிஷபத்துக்கு லாபஸ்தானத்தில் சனி போகிறார். லாபஸ்தானத்தில் ஏதாவது ஒரு கிரகம் வந்துட்டாலே நல்லது. அதில் குறிப்பாக இந்த வருட கிரகங்களில் முக்கியமான கிரகம் சனி. ஏன்னா சனி வந்து ஒரு வீட்டுக்கு போயாச்சுன்னா அந்த வீட்டில் அடுத்த ஒரு 2.5 வருஷம் இருக்கும். ஸோ அடுத்த 2.5 வருஷத்துக்கு இந்த ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னக்காரங்க எதில் நீங்கள் பிறந்திருந்தாலும் சரி, அடுத்த 2.5 வருஷத்துக்கு லாபத்துக்கு எந்த குறைவும் இல்லை. ஏன்னா சனி வந்து சாதாரண கிரகம் கிடையாது. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் பணத்தை வாங்கிடும். நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, க்ரெடிட்டில் வந்து நிறைய கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு காசு வரமாட்டேங்குதுங்க, காசு வரமாட்டேங்குது, எப்போ வரும்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் மாதக்கணக்காக வருஷக்கணக்காக பெண்டிங்கில் இருக்க பணமெல்லாம் திரும்ப வரும். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு முயற்சியை எடுத்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் இந்த சக்ஸஸ் முக்கியம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே முயற்சி எடுக்கிறோம். ஆனால் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சக்ஸஸ் கிடைக்குதா அப்படின்னா கிடையாது. அதுதான் லாபஸ்தானத்தோட முக்கியத்துவம். ஸோ லாபஸ்தானத்தில் குறிப்பாக இந்த வருட கிரகங்கள் கீ பிளானட்ஸ் ஏதாவது வரும்போது டெஃபினட்டாக அப்போ தான் லாபம் வந்து நல்லபடியாக ரெட்டிப்பாகும். வழக்கமாக ஒருத்தர் ஒரு தொழில் பண்ணுறாரு, ஒரு 50,000 ரூபா லாபம் வருது அப்படின்னா அந்த 50,000 ரூபா திடீர்னு வந்து 5 லட்ச ரூபா லாபத்துக்கு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு 10 மடங்கு 12 மடங்கு வித்தியாசத்தில் பெரிய வளர்ச்சி, அசுர வளர்ச்சின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியான பிரம்மாண்டமான வளர்ச்சியெல்லாம் எப்போ நகரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் லாபஸ்தானத்தில் வந்து அடுத்த 2 வருஷம் இருக்கிறதுனால ரிஷபத்துக்கு கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ ரிஷபத் நீங்கள் வந்து வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களுக்கு கூட அவங்க எதிர்பாராத திடீர்னு வந்து ஒரு நல்ல ப்ரொமோஷன், நல்ல சேலரிக்கு இதெல்லாம் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் அடுத்த 2.5 வருஷத்துக்கு. தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தொழில், நீங்கள் நார்மலாக வழக்கமாக செய்யக்கூடிய தொழிலே லாபம் வந்து குறைஞ்சபட்சம் ரெட்டிப்பாகும். பெருசாக 10 மடங்கு எல்லாருக்கும் வளர்ச்சி இல்லைன்னா கூட எல்லாருக்கும் ஒரு ரெட்டிப்பாவது டெஃபினட்டாக வந்து லாபம் வந்து வளரும்.
உங்கள் சுயஜாதக அடிப்படையில் நல்லபடியாக இருக்குது, உங்களுக்கு டைமும் நல்லா இருக்குது, தசாபுத்தியும் நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் லாபம் வந்து 10 மடங்காகவும் ஆகும். ஸோ அந்த மாதிரியான வித்தியாசம்தான் இந்த சனி பகவான் கொடுப்பார். அதுக்கு அடுத்தது கோடீஸ்வர யோகம் யாருக்குங்க அப்படின்னா கண்டிப்பாக மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு சொல்லலாம். ஏன்னா மிதுனத்துக்கு கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் வர்றார். தொழில் ஸ்தானத்தில் ஒரு பாவியாவது இருந்தால் பரவாயில்ல, இந்த பாவி பொழைச்சிப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா தொழில் பாவத்தில் ஏதாவது ஒரு தீய கிரகமாவது இருந்தால், ஏதாவது ஒரு தீய கிரகம் ஒன்று இருந்தால் கூட போதும், இவன் ஏதாவது வந்து வேலைக்கு போய் ஏதாவது வாழ்க்கையை ஓட்டிடுவான் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஸோ அந்த தொழில் பாவத்தில் கர்மக்காரகன் கர்மஸ்தானம், கர்மஸ்தானத்திலே இருக்கிறதுனால டெஃபினட்டாக மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க தொழில் ரீதியாக எந்த முயற்சி எடுத்தாலும் டெஃபினட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ஏன்னா சனி வந்து உழைப்பாளி கிரகம், உழைப்புக்கு உண்டான கிரகம். மற்ற கிரகத்துக்கும் சனிக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னா, இப்போ தொழில் பாவத்தில் சனி வந்தாச்சுன்னா வேலைக்கு போகிறதுக்கு சளைக்கவே மாட்டார், வேலை செய்யறதுக்கும் சளைக்கவே மாட்டார். அதாவது அடுத்த 2.5 வருஷம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, காலைல 8 மணிலேருந்து ராத்திரி 8 மணி வரைக்கும் வேலை கொடுத்தாலும் சளைக்காமல் செய்வாங்க. ஸோ இந்த மாதிரியான கடின உழைப்பை வந்து சனி பகவான் கொடுப்பார். ஸோ இந்த கடின உழைப்பை வந்துட்டாலே அது அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக வந்துடும். ஸோ அதனால் வந்து நீங்கள் எந்த வேலைக்கு போகிறவராக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் சுயமாக தொழில் பண்ணுறவராக இருந்தாலும் சரி, உங்கள் தொழிலில் அபரிவிதமான வளர்ச்சிகள் அடுத்த 2.5 வருஷத்துக்கு கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஸோ இதற்கு காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் தான் காரணம், உங்களுடைய உழைப்பு. ஏன்னா சனி பகவான் கர்மஸ்தானத்தில் வரும்போது கர்மாவை வந்து கூட்டும். கர்மான்றது வந்து தொழில். நம்ம கர்ம வினைகளை எப்படி கழிக்கிறோம் அப்படின்னா நம்ம செய்கிற தொழிலால் தான் கழிக்கிறோம். ஸோ அதனால் 10ஆம் பாவகத்தில் சனி வந்துட்டதுனால அடுத்த 2.5 வருஷம் கடுமையாக இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க உழைப்பாங்க. ஸோ கடுமையாக உழைச்சா என்ன ஆகும் அப்படின்னா அதற்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதற்கேற்ற நல்ல வருமானம் எதிர்பார்க்கலாம். அடுத்தது யாருக்கு கோடீஸ்வர யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடகராசி கடக லக்னக்காரங்களுக்கு சொல்லலாம். ஏன் கடகத்துக்கு வந்து கோடீஸ்வர யோகம் அப்படின்னா பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் போகிறார். பாக்கியஸ்தானத்தில் அடுத்த 2.5 வருஷத்துக்கு சனி பகவான் இருக்க போகிறார். அது என்ன பாக்கியஸ்தானம் அப்படின்னா நம்ம முன் ஜென்மத்தில் பல நல்ல விஷயங்களும் பண்ணியிருப்போம், தீய விஷயங்களும் பண்ணியிருப்போம்.
நல்ல விஷயத்துக்கு உண்டான பலன்கள் பாக்கியஸ்தானத்தில் இருக்கும், தீய விஷயத்துக்கு உண்டான பலன்கள் மற்ற பாவங்களில் இருக்கும். அதாவது நம்ம எந்த நல்ல விஷயம் பண்ணாலும் ஒரு என்ன எப்படி உங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி சொல்கிறதுனா, ஒரு கிரெடிட் கிடைக்குது. அந்த கிரெடிட் எல்லாம் எடுத்துகிட்டு போய் கரெக்டாக எங்கே சேர்த்து வைப்பாங்க அப்படின்னா, ஒரு பேங்க் லாக்கரில் வைக்கிற மாதிரி 9ஆம் பாவத்தில், அந்த பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம், 9ஆம் பாவம், அந்த பாக்கியஸ்தானத்தில் வச்சுருவாங்க. அந்த பாக்கியஸ்தானத்தில் எப்பெல்லாம் ஒரு சில கிரகங்கள் கோச்சாரத்தில் குறிப்பாக வருட கிரகங்கள் எப்போ போகுதோ அப்போ தான் அந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நல்ல பலன்கள், நல்ல வினைகளுக்கு உண்டான பலன்களை அனுபவிக்க முடியும். ஸோ இப்போது கடகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் சனி போகிறார். ஸோ அடுத்த 2.5 வருஷம் நீங்கள் முன் ஜென்மத்தில் செஞ்ச நல்ல வினைகளுக்கு உண்டான எல்லா விதமான பலன்களும் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதில் துளி கூட சந்தேகமே வேண்டாம். ஸோ கடகராசி கடக லக்னக்காரங்க நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்தாலே போதும், வாழ்க்கையில் திடீர்னு அதிர்ஷ்டம் யாருக்குங்க வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது கடகராசி கடக லக்னக்காரங்களுக்கு அடுத்த 2.5 வருஷத்துக்கு சொல்லலாம். ஏன்னா இது பாக்கியஸ்தானத்தில் சனி போயிட்டாலே திடீர் அதிர்ஷ்டம் பல பேருக்கு எதிர்பார்க்கலாம், அதில் கொஞ்சம் கூட சந்தேகமே வேண்டாம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் கர்மகாரகன் போகிறது ரொம்ப விசேஷம். அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா 30 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வருவார். ஸோ அந்த 30 வருஷத்துக்கு ஒரு தடவை வரும்போது அவர் வந்து அதிகப்படியான நன்மைகள் செய்வார். ஏன்னா சனி வந்து மற்ற எல்லா வீட்டில், மற்ற எந்த வீட்டில் இருந்தாலும் நல்லது பண்ணுறாரோ இல்லையோ, கண்டிப்பாக பாக்கியஸ்தானத்தில் இருந்தால் முழுக்க முழுக்க நல்லவர் ஆயிடுவார். அதாவது சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி இந்த மாதிரியான காலகட்டம் எவ்வளோ டஃப்பாக இருக்கோ அதற்கு அப்படியே நேர்மாறா இந்த பாக்கியஸ்தானத்தில் சனி போகும்போது ரொம்ப நல்ல பலன்கள் கொடுப்பார். மிகப்பெரிய உச்சத்தை நோக்கி போவீங்க. அதாவது அஷ்டம சனி முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் பாக்கிய சனி. இது வரைக்கும் இந்த கடகராசி கடக லக்னக்காரங்க படாத பாடுபட்டிருப்பாங்க கடந்த 2.5 வருஷம். ஸோ அது எல்லாமே வந்து எப்போ சரியாகும் அப்படின்னா 2025 மார்ச் மாதத்துலேருந்து சரியாயிடும். அந்த பெயர்ச்சி ஆன உடனே பாக்கியஸ்தானத்தில் சனி போனதுக்கப்புறமேட்டு நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கீங்களோ அதை விட டபுள் மடங்கு லாபத்தை டெஃபினட்டாக இந்த சனி பகவான் கொடுப்பார். ஸோ அதனால் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ஸோ நீங்கள் நேர்மையான விஷயத்துக்கு நல்லபடியாக உழைப்பு போடுங்க, வேறு எந்த குறையும் கிடையாது. சனி பகவான் உங்களை காப்பாற்றுவார். ஸோ இது வந்து சிறப்பான பீரியடு கடகராசி கடக லக்னக்காரங்களுக்கு நல்ல யோகம். ஸோ அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ஸோ இது அந்த மாதிரி.
அதுக்கு அடுத்தது யாருக்குங்க நல்லது பண்ணுவாங்க அப்படின்னா, கண்டிப்பாக இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு கோடீஸ்வர யோகம் உண்டு. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானம் 5ஆம் வீட்டுக்கு போகிறார். 5ஆம் வீட்டில் அடுத்த 2 வருஷம் இருக்க போகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்றது ஒரு ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமான பாவம். அது என்னங்க பூர்வ புண்ணியம் அப்படின்னா, நாம் முன் ஜென்மத்தில் மட்டும் இல்லை, இப்போ இந்த பிறவியில் செய்யக்கூடிய நல்ல வினைகளுக்கு உண்டான பலன்கள் கூட அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கும். அதாவது இந்த பாக்கியஸ்தானத்துக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன அப்படின்னா, பாக்கியஸ்தானத்தில் நல்வினைகளுக்கு உண்டான பலன்கள் மட்டும் இருக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நல்ல விஷயத்துக்கு உண்டான பலன்களும் இருக்கும், தீய விஷயத்துக்கு உண்டான பலன்களும் இருக்கும். ஆனால் இப்போ சனி வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் யாருக்கு போனாலும் சரி நல்ல விஷயத்துக்கு உண்டான பலன்கள் தான் கொடுப்பார். ஸோ அதில் டவுட்டே வேண்டாம். ஏன்னா இப்போ தான் விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி முடியுது. ஆல்ரெடி வந்து விருச்சிக ராசியை படுத்த வேண்டியதெல்லாம் படுத்திருப்பார் அந்த கடந்த 2.5 வருஷத்தில். ஸோ அந்த அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி போகிறதுனால விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்க அவங்க எடுத்த எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். சும்மா சில பேர் வந்து நான் அது பண்ண போகிறேன், இது பண்ண போகிறேன், அந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், இந்த பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்கெல்லாம் ஏதாவது ஒரு பிஸ்னஸை தொடங்கியாச்சுன்னா பெரிய லெவலில் வெற்றியை கொடுப்பார். அதற்கு வந்து இந்த சனி பகவான் முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணுவார். சில பேர் வந்து ஃபாரின் போகணும் அப்படின்னு ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க, வாய்ப்பே அமையாது. ஸோ அந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் திடீர்னு ஃபாரின் போகிறதுக்கு உண்டான அதிர்ஷ்டம் அமையும். ஏன்னா அது பூர்வ புண்ணிய ஸ்தானம் மட்டும் கிடையாது விருச்சிகத்துக்கு, காலபுருஷனுக்கு அது 12ஆம் பாவம். ஸோ அதனால் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்க பல பேர் சனி பகவானுடைய அருள் இருந்தாலே போதும், அடுத்த 2.5 வருஷத்தில் ஈஸியாக ஃபாரின் கிளம்பிடலாம். ஸோ இது எல்லாமே எதனால் நடக்குது அப்படின்னா, சனி பகவான் அங்கே மீனத்தில் இருக்கிறதுனால அடுத்த 2.5 வருஷத்துக்கு இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு ஃபாரின் ரீதியான உதவி அமையும். சில பேருக்கு வந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணி அதுலேருந்து நல்ல லாபம் சம்பாதிப்பாங்க. சில பேர் ஃபாரின் கம்பெனிக்கு வேலை பார்த்து நல்லா சம்பாதிப்பாங்க. சில பேர் ஃபாரின்லேயே போய் அங்கே நல்லா சம்பாதிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது அந்நிய நாட்டு உதவியால் உங்களுடைய ஜீவனம் அதிகரிக்கும், உங்களுடைய சம்பாத்தியம் அதிகரிக்கும், உங்களுடைய செல்வ செழிப்பு அதிகரிக்கும். ஸோ இது எல்லாமே சனி பகவான் கொடுக்கக்கூடிய நல்ல விஷயம். அதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, விருச்சிகத்துக்கு சனி நல்லது பண்ணாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது வந்து செவ்வாயோட வீடு, முழுக்க முழுக்க நல்லதே பண்ணாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது யதார்த்தம் கிடையாது. சனி பகவான் எந்த பாவத்தில் போகிறாரோ அந்த பாவத்துக்கு உண்டான விஷயங்களை தான் நடத்துவார். ஸோ இப்போ சனி பகவான் வந்து உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் போகிறதுனால டெஃபினட்டாக பல நன்மைகளை தான் செய்வார். தீயது வந்து அதில் பெருசாக இருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி, விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு சனியுடைய முழு ஒத்துழைப்பு உண்டு. அதில் சந்தேகமே வேண்டாம். நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்தாலே போதுங்க. ஏன்னா அது வந்து 12ஆம் வீடு காலபுருஷனுக்கு. ஸோ அதனால் ஏதாவது கொஞ்சம் என்ன சொல்கிறது, நீங்கள் உங்கள் நேட்டிவிட்டியிலேருந்து வெளியில் போனீங்கனாலே சக்ஸஸ் கிடைக்கும். சில பேர் வந்து ஏதாவது ஒரு ஊரில் பிறந்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒருத்தர் சென்னையில் பிறந்து வாழ்ந்துட்டு இருக்கார். சென்னையில் பிறந்தது படித்தது எல்லாம் சென்னை, அவருக்கு வேலையே அமைய மாட்டேங்குது அப்படின்னா கொஞ்சம் வெளியில் ஏதாவது ட்ரை பண்ணணும். ஏன்னா வெளியில் ஏதாவது பெங்களூரு, ஹைதராபாடு அந்த மாதிரி முயற்சி செஞ்சாலே வெளியில் நல்லபடியாக வேலை அமையும். ஏன்னா அது இப்போ சனி போகக்கூடியது பார்த்திங்கன்னா நீர் ராசியில். ஸோ நீர் ராசியில் கோச்சார சனி போகும்போது என்னென்னா கொஞ்சம் பிறந்த இடத்த விட்டு வெளியில் போனதுக்கப்புறமேட்டு சக்ஸஸ் கிடைக்கும் பல பேருக்கு. குறிப்பாக இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு அடுத்த 2.5 வருஷத்துக்கு இங்கே வெளியூர் இல்லை வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு அமையுது, வேலைக்காகவோ இல்லை தொழிலுக்காகவோ போகிறதுக்கு வாய்ப்பு அமையுது அப்படின்னா கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் போக மாட்டேன், எனக்கு வந்து அது சரியாக படலை, நான் வந்து பிறந்த ஊரில் தான் இருப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. நீங்கள் முதல்ல வெளியில் போயாச்சுனாலே போதும், அதுக்கப்புறமேட்டு ஃபுல்லாக சனியோட சப்போர்ட்டு முழுக்க முழுக்க அனுபவிப்பீங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வெளியில் போய் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். ஸோ அதில் சந்தேகமே வேண்டாம். சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியால் டெஃபினட்டாக கோடீஸ்வர யோகம் உண்டு. அதில் கொஞ்சம் கூட டவுட் வேண்டாம். சரியா? Thank you friends.